உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயம், குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இது நாள் வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த கொடிமர பிரச்சனை வந்து இருந்துச்சு. பழைய கொடியை ஊன்றுவதாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி புதியதாக ஒரு கொடியை ஊன்றுவதாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறையை சார்ந்தவர்களும் எங்கிருந்து வருவாங்க, எப்படி வருவாங்க, எந்த நேரத்தில் வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் ஊன்ற போகிற நேரத்தில் கரெக்டாக வருவாங்க, அதுக்கு தடை போட்டுருவாங்க. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டங்கள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் போராட்டத்தின் விளைவுகளால் மறுபடியும் கொடிமரத்தை ஊண்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் மிகப்பெரிய கொடிமர பிரச்சனைலாம் ஓடி இருந்துச்சு, அரசுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கும். ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் மிகப்பெரிய கொடிமர பிரச்சனைகள் வரப்போகுது. ஏன்னா அதற்கான ஆர்டர் காப்பியை நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் வாங்கிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களுக்குமே மிகப்பெரிய கொடிமர பிரச்சனைகள் வரப்போகுது. அதற்கான ஆர்டர் காப்பியை நம்ம தமிழக அரசாங்கம் வாங்கிட்டாங்க. ஸோ இனி வரப்போகும் காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அந்த பிரச்சனை என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது மட்டும் கிடையாது, இது எல்லாத்துக்குமே கடிவாளம் போடும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு முயற்சியை மேற்கொண்டுள்ளார். அந்த முயற்சி என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 19(1)(a) அடிப்படையில் சங்கம் வைத்துக் கொள்வதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்குது. சங்கம் வச்சுக்கிறது அப்படின்னாலே அந்த இடத்துல கொடிமரம் கண்டிப்பான முறையில் இருக்கும். ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவை மீறும் விதமாக கடந்த 27/1/2025 அன்றைய தினத்தில் ஒரு தனி நீதிபதி, இளந்திரையன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனி நீதிபதி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பொது இடங்களில் கட்சிகளுடைய கொடிக்கம்பங்கள் பறக்கின்றதோ அந்த கொடிக்கம்பங்கள் அனைத்தையுமே பாரபட்சமின்றி நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இளந்திரையன் அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு உத்தரவு வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. கொடுத்துறை நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணியிருந்திருக்கணும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்ணியிருந்திருக்கணும், இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 19(1)(a) அடிப்படையில் அனைவருக்கும் சங்கம் வைத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கின்றது. சங்கம் வைத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கு அப்படின்னா கொடிமரங்கள் ஊன்றிக் கொள்வதற்கும் உரிமை இருக்கின்றது அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் மேல்முறையீடு பண்ணியிருக்கணும்ல. ஏன்னா அவங்களுடைய கொடிக்கம்பங்களையும் சேர்த்து தான் அகற்ற சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்க பண்ணியிருந்திருக்கணும்ல, மேல்முறையீடு பண்ணியிருந்திருக்கணும்ல. அவங்க மேல்முறையீடு பண்ணவில்லை. மாறாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய கழக தொண்டர்களுக்கு ஒரு உத்தரவு வந்து கொடுக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அமல்படுத்தும் விதமாக கழக தொண்டர்கள் எல்லா இடங்களிலுமே இருக்கிற நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களை அகற்றுங்கள் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய கழக தொண்டர்கள் வந்து உத்தரவு கொடுக்கிறாரு. என்னப்பா பரவாயில்லையே, நீதிமன்ற உத்தரவு கொடுத்த உடனே தன்னுடைய கழக தொண்டர்களையே வந்து கொடிமரம் எல்லாமே நீக்க சொல்றாரே, பரவாயில்லையே, சூப்பர் அப்படின்ற மாதிரி நீங்க என்ன கூடும். இந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஆப்பு வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களுக்கும் வச்சிருக்கிறாங்க. இப்ப ரொம்ப பிராக்டிக்கலாக நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு தொகுதி இருக்குது, அந்த தொகுதிக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களும் இருக்கும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களும் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகள் தான் வந்து ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தொகுதியினுடைய காவல்துறை அதிகாரிகளும் சரி, வருவாய்த்துறை அதிகாரிகளும் சரி, கண்டிப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பத்தை தொற்றுவாங்களா? அகற்றுவதற்காக தொற்றுவாங்களா? எப்படி தர முடியும்? ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கம் கண்டிப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களை வருவாய்த்துறை அதிகாரிகளும் சரி, காவல்துறை அதிகாரிகளும் சரி, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காட்டி அதை அகற்றவே மாட்டாங்க. அகற்ற முடியாது. ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய கொடிக்கம்பை தொற்றுவாங்களா? அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களும் தொற்றுவாங்களா? ஏன்னா வந்து ஆல்ரெடி ஆண்ட கட்சி அவங்க. ஆண்ட கட்சி என்று வருகின்ற பொழுது அங்க இருக்கிற இன்ஃபுளுன்ஸ் இருக்கும், அந்த அரசியல்வாதியுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதியுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். எப்படி இருந்தாலும் நாளைக்கு இவங்க இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க இருப்பாங்க, நமக்கு ஆபத்துகள் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகளும் சரி, வருவாய்த்துறையை சார்ந்தவர்களும் சரி, ஒருபோதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொடிக்கம்பங்களையும் இந்த நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி அகற்றவே மாட்டார்கள். அதுக்கு சாத்தியமே கிடையாது. என்னதான் துரைமுருகன் அவர்கள் வந்து நம்மளுடைய கொடிக்கம்பங்களை எடுங்கன்னு சொன்னாலும் கூட காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறையை சார்ந்தவங்களும் எடுக்க மாட்டாங்க. இதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இதே உத்தரவை காரணம் காட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் நீக்கப்படும். ஆல்ரெடி வந்து அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு 19(1)(a) அடிப்படையில் சங்கம் வைத்துக் கொள்வதற்கு உரிமை உண்டு, அதன் மூலமாக கொடிமரம் வைத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்குது. அப்படி இருந்த போதிலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் ஊன்ற முடியவில்லை, புதுப்பிச்சு ஊன்ற முடியவில்லை. அப்ப விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பங்கள் இந்த உத்தரவை காட்டி அகற்றப்படும். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் புதியதாகவும் கொடிமரம் ஊன்ற முடியாது. ஏன்னா நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருக்குது, நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருக்குது, கொடிமரத்தை ஊண்டக்கூடாது, பொது இடத்துல ஊண்டக்கூடாது, பாருப்பா நீதிமன்ற உத்தரவு கொடுத்திருப்பா அப்படின்ற மாதிரி இந்த காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறையை சார்ந்தவர்களும் சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஏங்க ஏறக்குறைய ஒரு 35 ஆண்டு காலம் வந்து இந்த களத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, அவங்களுடைய கொடிமரத்துக்கே இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னா நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிமரத்தை விட்டுருவாங்களா?
ஊண்ட விட்டுருவாங்களா? நீதிமன்றத்தினுடைய உத்தரவை காட்டி அகற்ற மாட்டாங்களா? புதிதாக ஊன்ற விட்டுருவாங்களா? ஏற்கனவே விஜய் அவர்கள் என்னுடைய கொள்ளை எதிரி பாஜக, என்னுடைய அரசியல் எதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிமரத்தை எப்படி ஊன்ற விடுவாங்க? நீதிமன்றத்தின் உத்தரவை காட்டுவாங்க. இதே நிலைமை தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் கூட. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்றாங்க, அந்த உத்தரவை எதிர்த்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் மேல்முறையீடு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கொடிமரத்துக்கும் ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிந்திருந்த போதிலும் கூட மேல்முறையீடு பண்ண மாட்டாங்க. இவங்க மேல்முறையீடு பண்ணாததுக்கான முக்கியமான காரணம் என்ன? நாம தான் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், நாம எப்படி வேணாலும் நம்முடைய கொடிமரத்தை காப்பாற்றிடலாம், நம்மளுடைய உத்தரவை மீறி நம்முடைய அதிகாரத்தை மீறி இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை சார்ந்தவர்களும் நம்முடைய கொடிமரம் தொற்றுவாங்களா, அதான் நமக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி கண் துடைப்பு நாடகத்துக்காக தன்னுடைய கழக தொண்டர்களுக்கு கொடிமரத்தை எடுத்துருங்கப்பா, நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை சார்ந்தவர்களும் அவங்க ஒருபோதும் கொடிமரத்தை ஊன்ற முடியாது. ஏன்னா அந்த நிலைமை வரும், இந்த நிலைமை வரும். அதற்காக தான் இந்த கண் துடைப்பு நாடகங்களே. ஸோ இது எல்லாமே கவனித்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நேற்றைய தினத்தில் சென்னையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்துச்சு. அதே மாதிரி மேலிட பொறுப்பாளர்கள் கூட்டம் வந்து நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் பல்வேறு வகையான தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதில் ஒரு தீர்மானம் தான் இந்த கொடிமரம் சம்பந்தமான தீர்மானங்கள். அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த தீர்ப்பை எதிர்த்து, கொடிமரம் சம்பந்தமான தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றார். அதனை தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளார். அது மட்டும் கிடையாது, மேல்முறையீடு போடுங்க, மேல்முறையீடு போட்டு அது வரைக்கும் வழக்கு நடக்கும் தெரியுமா? இந்த வழக்கு எத்தனை நாட்களாக நடக்கும், எத்தனை வருடங்களாக நடக்கும்ன்றது தெரியாது. ஆனால் வழக்கு நடக்கும்ல, அந்த வழக்கு நடக்கின்ற வரைக்கும் தமிழ்நாட்டில் பொது இடங்களில் இருக்கிற யாருடைய கொடி மரத்தையும் அகற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி? யாருடைய கொடி மரத்தையும் அகற்றக்கூடாது, எல்லா கட்சிகளுக்காகவும் பேசியிருக்கிறாரு. இன்க்ளூட் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிகளுக்காகவும் புதியதாக வரவிருக்கின்ற கொடிகளுக்காகவும், அதே மாதிரி பழைய கட்சியை சார்ந்த நபர்களுக்கும் சரி, அவங்களுடைய கட்சிகளில் கொடிமரம் ஊன்றிருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய கொடிமரத்துக்காகவும் அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணியிருக்காரு, வழக்கு நடைபெறுகின்ற வரைக்கும் இந்த கொடிமரத்தை யாரும் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி தன்னுடைய தீர்மானத்தில் நிறைவேற்றி இருக்கின்றார். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அண்ணன் திருமாவருடைய இந்த கோரிக்கையை வந்து நம்ம வந்து வலுப்படுத்தணும். இதை மிகப்பெரிய பேசு பொருளாக வந்து மாற்றணும். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் மாற்றணும். ஏன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏறக்குறைய 35 ஆண்டு காலம் களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிமரத்துக்கே இந்த பிரச்சனை அப்படின்னா தன்னுடைய அரசியல் எதிரியாக அறிவித்திருக்கின்றார் விஜய் அவர்கள். யார? திராவிட முன்னேற்ற கழகத்தை. அவங்க எப்படி கொடிமரத்தை ஊன்ற விட்டுருவாங்க? அப்ப கொடிமரம் ஊன்றுவது என்பது நம்முடைய ஜனநாயக உரிமை.
அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 19(1)(a) அடிப்படையில் அனைவரும் சங்கம் வைத்துக் கொள்வதற்கு உரிமை இருக்கின்றது, அதன் மூலமாக கொடிமரத்தை ஊன்றிக் கொள்வதற்கு உரிமை இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நம்முடைய உரிமையை தொடர்ச்சியாக பேச வேண்டும். அண்ணன் திருமாவளவனுடைய இந்த கோரிக்கையை வந்து நம்ம வலுப்படுத்த வேண்டும். இது நம்முடைய தலையாய கடமை. ஏன்னா அவருடைய கோரிக்கையின் மூலமாக அனைத்து கட்சியுடைய கொடிமரங்களுமே பாதுகாக்கப்பட போகின்றது. சரிங்களா? அப்ப இந்த கோரிக்கையை நம்ம தொடர்ந்து பேச வேண்டிய சூழலில் வந்து இருக்கிறோம். ஸோ அதனால தொடர்ந்து பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு, பல கட்சியுடைய சூது சூழ்ச்சிகள் எல்லாத்தையுமே அறிந்து கொள்வோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.